தேனி மாவட்டத்திற்கு கஞ்சா விற்பனை செய்த மூன்று பேர் ஆந்திராவில் கைது. இருபத்தி மூன்று கிலோ கஞ்சா மற்றும் கார் பறிமுதல். தேனி மாவட்டத்திற்கு கஞ்சா விற்பனை செய்து சிவகுமார், மல்லேஸ்வர ராவ், விஜயபாபு உள்ளிட்ட மூன்று பேர் கஞ்சா வியாபாரிகள் ஆந்திர மாநிலத்தில் கைது செய்து அவர்களிடம் இருபத்தி மூன்று கிலோ கஞ்சா மற்றும் கார் பறிமுதல் செய்யப்பட்டுள்ளது. தேனி மாவட்டத்தில் ஆந்திராவிலிருந்து கஞ்சா வாங்கி வந்து சிறு வியாபாரிகளுக்கு விற்பனை செய்ய வந்தபோது இருபத்தி ஒன்று புள்ளி ஆறு கிலோ பிடிபட்டது. அப்போது நிரஞ்சனா, சரவணகுமார், மகாலட்சுமி, ஈஸ்வரி ஆகிய நான்கு பேர் ஆந்திர பிரதேச மாநிலத்திற்கு கஞ்சா வாங்கி தேனி விருதுநகர் மாவட்டம் ராஜபாளையம் பகுதி சேத்தூர் சிறு வியாபாரிகளுக்கு விற்க திட்டமிருந்ததும் கண்டுபிடிக்கப்பட்டது. இதனைத் தொடர்ந்து தேனி மாவட்டத்திற்கு கஞ்சா கொண்டு வந்த வழக்கை முழுமையாக சார்பு ஆய்வாளர் கதிரேசன் தலைமையில் ஒரு தனிப்படை அமைக்கப்பட்டது.